திமுகவை திட்டினால் பணம், நகை, மது, பாஜகவுக்கு வாலாட்டும் ஊடகங்கள் அம்பலம். தமிழக அரசியல் களம் எப்போதும் சூடாக இருப்பதற்கு பாஜகவின் அடாவடி அரசியலும் அதிமுகவின் கோஷ்டி அரசியலும் தான் காரணம். இதையெல்லாம் தகர்த்தெறியும் அளவுக்கு இப்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருப்பது ஸ்டிங் ஆபரேஷன். இதில் பல ஊடக பிரபலங்கள் மட்டுமின்றி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் ஆதரவாளர் செய்யும் அடாவடி அரசியல் விளையாட்டுகள் வெளிவந்து ஒரு கலக்கு கலக்கி இருக்கிறது. குறிப்பாக திமுகவையும் திமுக அரசையும் திட்டுவதற்காக சில ஊடகவியலாளர்கள் பாஜக கொடுக்கும் பணம், நகை, மது, 5 நட்சத்திர விடுதி விருந்துகளில் மூழ்கி கிடக்கிறார்கள் என்ற தகவல் மக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை பதவி ஏற்ற பிறகு பாஜகவில் ஏற்கனவே இருக்கும் பலர் ஓரம் கட்டப்பட்டனர். அவருக்கு இணக்கமானவர்கள் மட்டுமே நிர்வாகிகளாக நீடிக்க முடியும் என்ற நிலை உருவானது. இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன் பாஜக நிர்வாகி KT Raghavan பாஜக பெண் நிர்வாகியிடம் வீடியோ கால் மூலம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட வீடியோவை யூடியூபர் madan ravichandran என்பவர் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். அது மட்டுமின்றி இந்த வீடியோவை அண்ணாமலையின் சம்மதத்துடன் வெளியிடுவதாக கூறி சர்ச்சையை கிளப்பினார். இதற்காக அண்ணாமலை மதன் ரவிச்சந்திரனுக்கு வீடு ஒன்றை பரிசாக அளித்தார் என்றும் அதன்பின் அண்ணாமலைக்கும் மதனுக்கும் மோதல் ஏற்பட்டது என்றும் சொல்லப்பட்டது. இவ்வளவு பரபரப்பை ஏற்படுத்திய இந்த madan ravichandran யார் என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். பல தொலைக்காட்சிகளில் ஊடகவியலாளராக தமிழகத்தில் அறிமுகமானவர் madan ravichandran. எதிர்பாராத எடக்கு மடக்கு கேள்விகளால் எதிர்த்தரப்பினரை நிலைகுலைய செய்வதில் கை தேர்ந்தவர். இதனால் அவருக்கு அரசியல் எதிரிகள் அதிகமானார்கள். குறிப்பாக திராவிட இயக்கத்தினரை கிழித்து தொங்க விடுவதில் குறியாக அவர் இருந்தார். அரசியல் எதிரிகளை எதிர்கொள்ள அண்ணாமலை ஆசியோடு பாஜகவில் இணைந்தார். அப்போதுதான் ஸ்ட்ரிங் ஆபரேஷன், ஹனி டிராப்பிங் என ஆடியோ வீடியோ பதிவுகள் வெளியாக ஆரம்பித்தன. முக்கியமாக KT Raghavan சிக்கிய சம்பவத்தில் madan ravichandran முக்கிய மூளையாக இருந்தவர். ஓராண்டுக்கு மேலாக சைலண்ட் மோடில் இருந்த madan ravichandran மீண்டும் ஸ்ட்ரிங் மேளா என்ற பெயரில் அரசியல் புள்ளிகள், ஊடக பிரபலங்களின் வண்டவாளங்களை தண்டவாளத்தில் ஏற்றியிருக்கிறார். தற்போது mars tamilnadu என்ற பெயரில் யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதில் அதிரடி வீடியோவை வெளியிட்டு இருக்கிறார். எழுத்தாளர் வெண்பா கீதாயன் உடன் சேர்ந்து madan ravichandran உரையாடும் இந்த வீடியோக்கள் அரசியல் அரங்கத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மார்ச் 15 மட்டும் 4 வீடியோக்களை வெளியிட்டிருக்கும் madan ravichandran, வெண்பா கீதாயன் தரப்பு தங்களது ஸ்டிங் மேளா குறித்து அந்த வீடியோக்களில் விரிவாக விவாதிக்கிறது.
Madan ரவிச்சந்திரனும் தன்னிலை விளக்கமாக பாஜகவில் சேர்ந்தது, அண்ணாமலையுடனான அனுபவங்கள், KT Raghavan உள்ளிட்ட விவகாரங்கள், அவற்றின் பின்னணி என பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். அதில் முதல் ஸ்டிங் வீடியோ மலர்கொடி கமிஷன் பற்றியது. பாலியல் சர்ச்சையில் சிக்கிய KT Raghavan மீதான குற்றச்சாட்டை விசாரிக்க அமைக்கப்பட்ட கமிஷனே மலர்கொடி கமிஷன். பாஜகவில் பெண்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என அமைக்கப்பட்ட கமிஷன் பாஜக தலைமையிடம் எவ்வளவு கமிஷன் வாங்குகிறது, ஓவர் நைட்டில் மலர்கொடி விளம்பரமானது எப்படி, மலர்கொடி கமிஷன் தொடர்பான வெளிவராத சீக்ரெட் போன்றவற்றை வெளியிட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் மலர்கொடியே பாஜக தலைவர் அண்ணாமலை ஏமாற்றும் வேலைகளை புட்டு புட்டு வைக்கிறார். இது போன்று 15 வீடியோக்கள் இருப்பதாகவும் கூறி அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளார். அண்ணாமலையின் மறுபக்கம் பல தமிழக பிரபலங்களின் உடைப்படும் பல போலி பிம்பங்கள் என்ற முழு வீடியோ பதிவினை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழகத்தின் பிரபல யூடியூப் மற்றும் தொலைக்காட்சி செய்திகளில் உள்ள தொகுப்பாளர்கள் ஓரிடத்தில் கூடி மது விருந்துடன் லஞ்சம் வாங்குவது போலவும் திருச்சி சிவா போன்றோர் அதில் இருப்பது போன்றும் வீடியோ உள்ளது. அதில் ஆதன் தமிழ் மாதேஷ், அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி, இந்தியா கிளிட்ஸ் ஊடக நெறியாளர் ஐயப்பன் ராமசாமி, பேசு தமிழா பேசு ராஜவேல் நாகராஜன், சத்யம் டிவி முக்தார் அகமது, திராவிட ஊடகவியலாளர் உமா மகேஸ்வரன் ஆகியோரின் வீடியோ காட்சிகள் உள்ளன. திமுகவையும் திமுக அரசையும் திட்டி தீர்ப்பதற்கும் திமுக அரசு மீது அவதூறு பரப்புவதற்கும் பாஜகவுக்கு ஆதரவாக பேசுவதற்கும் இவர்களுக்கு பாஜக சார்பில் பண மழை, பரிசு மழை பொழிந்திருக்கிறது. லட்சக்கணக்கில் பணம், நகை, ஸ்மார்ட் போன், உயர் ரக மது ஆகியவை இவர்களுக்கு வழங்கப்படுவது போன்றும் அதை அவர்கள் மகிழ்வோடு பெற்றுக்கொள்ளும் வீடியோவும் உள்ளது. ஊடகவியலாளர்கள் பலரும் பாஜகவிடம் பணம் மற்றும் பரிசு பொருட்களை வாங்கியது அம்பலமாகி இருப்பது தற்போது தமிழக செய்தியாளர்களிடம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் ஆதன் தமிழ் மாதேஷ் தன்னை நடுநிலைவாதியாகவும் அவ்வப்போது திமுக ஆதரவாளராகவும் தன்னை காட்டி புகழ் பெற்றவர். ஆனால் அதெல்லாம் நடிப்புதான் என்பதும் அவர் பாஜகவிடம் பணம் பரிசு வாங்குபவர் என்பதும் இப்போது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. அடுத்த ஸ்டிங் வீடியோவை வெளியிட்ட மதன் ரவிச்சந்திரனின் அடுத்த லிஸ்டில் இருப்பது அண்ணாமலையின் இடது கையாக இருக்கும் அமர் பிரசாத் ரெட்டியின் உண்மை முகம் தொடர்பானது. அந்த வீடியோவில் பெரியார் சிலைகளை அடித்து நொறுக்க வேண்டும் என எதிர்த்தரப்பினர் கூறுகிறார். அதற்கு அமர் பிரசாத் ரெட்டி, தலைவர்தான் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என சொல்லிக் கொடுத்திருக்கிறாரே, என்ன செய்தால் ஹைலைட் ஆகலாம், எங்கு அளப்பறை செய்ய வேண்டும் என அண்ணாமலை சொல்லிக் கொடுத்து விட்டார். இந்த பார்ட்டியில் என்ன செய்தால் வளர முடியும் என்ற பாயிண்டை பிடித்து விட்டேன். வாரத்தில் ஒரு நாள் மட்டும் வெளிவர வேண்டும், சம்பவம் செய்ய வேண்டும், அதன் பின் அமைதியாக இருக்க வேண்டும். தலைவர் போனை மட்டும் எடுக்க வேண்டும், மற்றபடி கட்சியில் உள்ளவர்களின் போனை எடுக்கக்கூடாது. யார் இவன் என டெல்லியே அலறும். 150% வீடியோவில் தான் களமாட போகிறேன் என அமர் பிரசாத் ரெட்டி பேசிய வீடியோ உள்ளது. மேலும் வார் ரூம் ஆட்களை விலைக்கு வாங்குவது எப்படி, அவர்களின் விலைப்பட்டியல் என்னென்ன, அமர் பிரசாத் ரெட்டி செய்யும் மோசடி வேலைகளும் அநாகரிக செயல்களும், வார் ரூம் நடத்த இவர்களுக்கு எங்கிருந்து பணம் வருகிறது என்பதையும் madan ravichandran தனது ட்விட்டர் பக்கத்தில் கூறியுள்ளார். மேலும் அண்ணாமலையின் அரசியல் மேடை பேச்சுக்களை madan ravichandran தான் எழுதி கொடுத்துள்ளார். இது தொடர்பான அண்ணாமலை மதன் ரவிச்சந்திரனின் ஆடியோவும் வெளியாகியிருக்கிறது. மதன் அதிரடியான வீடியோக்களை பார்க்கும்போது தமிழக பாஜகவின் வளர்ச்சி முடங்கும் நிலையில் இருப்பதாக பேசப்படுகிறது. மேலும் அண்ணாமலையின் இமேஜ் டோட்டலாக டேமேஜ் ஆகியிருப்பதாக கூறப்படுகிறது. madan ravichandran அடுத்தடுத்து வெளியிட உள்ள மேலும் 15 வீடியோக்கள் பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தின் ஒவ்வொரு செங்கலையும் உருமுவதாகவே உள்ளதால் எதிர்பார்ப்பு எகிரி கிடக்கிறது.